நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. மஜவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடியில சாஞ்சு, சும்மா வாட்டாமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சு. என்ன காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனசு உசுகுறியே நீ மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அனுஸ்ரீ. நான் கரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஜீ தமிழில் பாடுற yogasree வந்து என்னோட அக்கா தான். எங்கள் குடும்பத்தில் மொத்தம் 4 பேர், 3 பொண்ணு ஒரு பையன். அதில் அக்கா ஃபஸ்ட்டு. அக்கா 2 வயசுலேயே சூப்பராக பாடுவாங்க. முத்தாளம்மன் திருவிழா ஒன்று வந்துச்சு, அங்கே போய் அக்கா பாடினாங்க. அங்கேருந்து தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, ஸ்டாலின் அவார்டு எல்லாம் வாங்கினாங்க. நிறைய திருவிழாக்கள்லாம் போய் பாடியிருக்காங்க. கலை திருவிழான்னு ஒன்று வந்தது, அதில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாலின் கிட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்பா வந்து டைல்ஸ் தான் ஒட்டுறாரு. ஆனால் எங்கள் அப்பா அதை விட பாடுவார், அத்தை பாடுவாங்க. அப்பா வந்து அக்காவுக்கு சொல்லி தருவார் டெய்லி நைட் நைட் டெய்லியும் வந்து அதுக்காக நிறைய ரிஸ்க் எடுத்து லீவ்லாம் போட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. மிஸ்ஸுலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அக்காவுக்கு வந்து 2வது படிக்கிறப்ப ஒரு மகேஸ்வரி மிஸ்ஸுன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இன்னமும் இந்த ஸ்கூலில் தான் இருக்காங்க டீச்சராக. அவங்க வந்து அக்காவுக்கு வந்து அவங்க தான் பாடுறதுவே கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் போயிருக்க முடியாது. இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் நிறைய டிவிக்கு வந்து வாய்ப்பு தேடி போயிருக்கோம். அதில் ஜீ தமிழ் தான் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் அக்கா ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஃபஸ்ட்டு வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஐயாவும் மு.க. ஸ்டாலின் ஐயாவும் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. வாயில வார்த்தையே வரல எனக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எங்கள் அக்கா பாடுறது வந்து எங்கள் ஊருக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. கரூர் மாவட்டத்துக்கே பேர் வாங்கி கொடுத்தேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கே போனாலும் yogasree உங்கள் அக்காவா அக்காவான்னு கேட்பாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இப்போ இந்த டிவிக்கு ஒரு சேனலுக்கு போனனாலேயே இவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இன்னும் மேலே வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
என்னுடைய பேத்தி தாங்க yogasree படிக்குது. எனக்கு 3 பொண்ணு ஒரு பையனுங்க. என் பையனுடைய பொண்ணு தான் பேத்தி yogasree. நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப சிரமத்தில் தாங்க இருக்கிறோம். ஒன்றும் வசதி வாய்ப்பு கூட ஒன்றும் இல்லைங்க. நாடு வேலைக்கு போனால் தான் சோறு, இல்லைன்னா இல்லை. நான் அந்த பொறி விற்கிறேங்க. பொறி கட்டி வண்டியில் கட்டி ஊர் ஊராக விற்பேங்க. பையனும் ரொம்ப சிரமப்படுறான், ரொம்ப கஷ்டம். பையன் டைல்ஸ் ஓட்டுறாப்பிடிங்க. அந்த வேலை இல்லைன்னா பெயிண்டிங் வேலைக்கு போவாப்பிடிங்க. இந்த ரெண்டு வேலைக்கும் போவாப்படி. எது கிடைக்குதோ அதுக்கு போவாப்படி. பையனுக்கு 3 பொண்ணு ஒரு பையனுங்க. பாடுவேன் பாட்டு, நானும் நல்லா பாடுவேன். இப்போ படிக்கிறதுக்கு என்னால் முடியலைங்க. வயசாகிடுச்சு, வயசு 64 ஆயிடுச்சு. என்னால் படிக்க முடியல. பையனும் நல்லா படிப்பானுங்க. நான் சொல்லிக் கொடுக்கலைங்க, அதை இது பண்ணி அதை படிக்க. அப்புறம் அப்பன் என் பையன் சொல்லிக் கொடுத்துருப்பானுங்க, ரகுவும் பவுலு. இங்கே ஏதோ ஒரு இது நிகழ்ச்சின்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க வெளியில். எந்த நிகழ்ச்சிக்கும் பிள்ளையை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவனும் கூட போவேன், இவனும் சொல்லிக் கொடுப்பாங்க ரவிக்கு. காலையிலையும் சொல்லிக் கொடுப்பேன், ஸ்கூல் போகிறதுன்னு சொல்லிக் கொடுப்பேன். நைட்டு வந்தோடனே இவன் வேலை விட்டு வந்தோடனே சொல்லிக் கொடுப்பேன் பிள்ளைக்கு. அவன் இவனும் படிப்பான். இப்படி இப்படி படிக்கணும், இப்படி இப்படி போகணும். பெரிய பேத்தி அதுலேருந்து அதை அப்படியே பயிற்சி ஆகிட்டுருக்குது.
100 நாள் தலையில் பேத்தி பரவாயில்ல பரவாயில்ல பாராட்டுறாங்க, எல்லாமே பாராட்டுறாங்க. பொறிக்காரு பேத்தியா பொறிக்காரு பேத்தியா, ரொம்ப உன் பேத்தி நல்லா பாடுது, நல்ல வழிக்கு வந்துடும், நீ கஷ்டப்படாத, நீ கண்ணீர் விடாத, எல்லாமே 100 நாள் காட்டில் எல்லாமே சொல்லுவாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டா உனக்கு ஆண்டவன் நல்ல வழி விட்டுருக்கிறியா, இதுக்கு மேலே உன் பேத்தி வந்து உங்களை காப்பாற்று, நீ கவலைப்படாது. எல்லாருமே நானும் காடு கரையிலேயே அழுவேன் சார். நல்லா தெம்பு சொல்லுவாங்க எனக்கு, கவலைப்படாத, உனக்கு வழி நல்ல வழி பார்த்து ஆண்டவன் காட்டிக்கிறியா.
யார் பார்த்தாலும் ஒருத்தர் கூட எந்த இதுன்னு சொல்லுங்க, எல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு ரொம்ப பெருமைப்படுறாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பரவாயில்ல பரவாயில்ல பொறிக்காரு பேத்தி அப்படின்னு பூரா எல்லாம் ரொம்ப இதாக பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அதெல்லாம் சொல்கிறபடி கரெக்டாக நடப்பாங்க. அதெல்லாம் சொன்னபடி கரெக்டாக சொல்கிற பேச்சு நல்லா கேட்பாங்க. சொல்கிறபடி நல்லா வச்சுக்க அதுகளுக்கு என்ன வேணுமோ என் கையில் உண்டானதை வாங்கி கொடுப்பேன்.
உங்கள்கிட்ட எந்த வசதி வாய்ப்பாடு எதுவுமே இல்லைங்க. 100 நாள் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, அதை வாங்கியாந்து சாப்பாடு. ஆரம்பத்துலேருந்து காட்டு வேலைக்கு தான் சார் போயிட்டுருக்கோம். ரொம்ப கஷ்டம். நானும் 3 பொண்ணு ஒரு பையன் கஷ்டப்பட்டு காப்பாற்றி அதுகளை கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சார். இப்போ பேத்தி எங்களால் முடியல, எங்களால் முடிஞ்சதை பேத்திகளை பார்க்கலாம். அதுக்கு மேலே அந்த பேத்திகளோட வாய்ப்பு அவங்க அப்பன் கையில் தான் இருக்குது. அவங்க அப்பன் பார்த்து முறிச்சு இன்னும் எங்களால் வயசாகிடுச்சு சார். அவங்க அப்பன் தான் முயற்சி பண்ணி அவங்க அப்பா அம்மா தான் பேத்தி முன்னே 4 பேர்த்தையும் முயற்சி பண்ணி கொண்டாடணும் சார். எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான் சார். ஒரு சாலையோட போட்டு கஞ்சி குடிக்கலைங்க சார். இந்த கஷ்டத்தில் இருக்கிறான், கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டு இருக்கிறான். நம்ம அந்த ஆண்டவே என் பேத்திக்கு அது எப்படி வழி விடுவாரா தெரியல சார். அதை பார்த்துட்டே எங்களுக்கு எல்லாம் முயற்சி பண்ணி எல்லாத்தையும் ஒரு வழி கொண்டாடணும். கடவுளே, என் பேத்தி பேரப்பிள்ளை எங்களே பார்க்காட்டி கூட அது குடும்பத்தை அது 4 தங்கச்சி தம்பி அவங்க எப்பயாயே காப்பாற்றிக்கிட்டா போதும் சார். எங்களை எது பார்த்தாலும் பார்க்காட்டி.